வாழ்க்கை தோல்வி. தோல்விக்கு என் மேல் விருப்பம். தெளிவாக இல்லாத நிலையில், தைரியமாக இல்லாத வேளையில், முடியாது என்ற பிடியில் எனக்காக வந்து நிற்கும் தோல்வி, எனக்காக வந்து நிற்கும். ஒருவேளை அப்படி செய்திருக்கலாம், செய்ததை இன்னும் தெளிவு செய்து சிறப்பாக இருந்து இருக்கலாம், அது சிறப்பாக இருந்திருக்கலாம். ஆரம்பிக்கும் முன் கனவுகள் வேறு. மீண்டும் மீண்டும் அதை யோசித்து என்னை நானே வருத்தி கொள்வது. பிறகு எல்லாம் தெரிந்தது என்பது போல் பெருமையாக பேசுவது. நான் பெருமையாக பேசுவது. மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிரூபிக்க முடியும் என்று நினைப்பது. வாய்ப்பு தேடி வருவதில்லை, செய்வதை தெளிந்து செய்யாதவரை. பிழைப்புதான் இங்கெல்லாம். தோல்வி வைத்து முன்னேற முடியாமல் போனது முடிவுக்கு வரும். முயற்சி செய்தால் வெற்றி. வாழ்க்கை தோல்வி எனக்கு இருந்தாலும் சாகவில்லையே. சாதித்து பார்க்கும் எண்ணம் இருக்கு. விடாமுயற்சி இருந்தால் வீணாகாமல் வெல்வேன் என்ற நம்பிக்கை எனக்கு. விடாமுயற்சி இருந்தால் வீணாகாமல் வெல்வேன் என்ற நம்பிக்கை எனக்கு. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.